வேதம் படி கண்டுபிடி. எசேக்கியேல் அதிகாரம் முப்பத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரை. கர்த்தர் எசேக்கியேலை ஆவிக்குள்ளாக்கி வெளியே கொண்டு போய் எதின் நடுவே நிறுத்தினார்? கர்த்தர் எசேக்கியாவை எதை பார்த்து தீர்க்க தரிசனம் உரைக்கும்படி சொன்னார்? கர்த்தர் சொன்ன எலும்புகள் யாரை குறிக்கிறது? கர்த்தர் இஸ்ரவேலை நீங்கலாக்கி ரட்சித்து அவர்களை சுத்தம் பண்ணும்போது அவர்கள் எப்படி இருப்பார்கள்? எது நித்திய உடன்படிக்கையாக இருக்கும்? மேசேக் தூபால் ஜாதியின் தலைமையான அதிபதி யார்? எதை ஆயத்தப்படுத்து? அவனவன் பட்டயம் யாருக்கு விரோதமாயிருக்கும்? கர்த்தர் எவர்களிடத்தில் அக்கினியை அனுப்புவேன் என்றார்? ஆமோன் கோகுடைய பள்ளத்தாக்கு என்ன என்று பெயரிடப்படும்?
கேள்வி நேரம் தினமும் மாலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி. விடைகளுக்கு வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். Thank you for வாட்சிங். God bless you.